என் அன்பு குழந்தைகளே, இந்த உலகத்தில் நீங்க சந்திக்கும் சோதனைகளும் கண்ணீரும் குழப்பங்களும் உங்களை பல நேரங்களில் தளரச் செய்யக்கூடும். ஆனால் திருப்பாடல் 13:5 தாவீது சொல்வது போல, நான் உமது பேரன்பில் நம்பிக்கை வைத்திருக்கின்றேன் என்பது ஒரு ஒளிமுனை. என் மகன் இயேசு உங்களை எப்போதும் நேசிக்கிறார். அவர் அளிக்கும் பேரன்பும் அவர் தரும் விடுதலையும் உங்களுக்கு ஒரு நம்பிக்கையின் தூணாக இருக்கிறது. அந்த நம்பிக்கையினால் துன்ப நேரங்களிலும் உங்கள் உள்ளம் ஆனந்தத்துடன் களிகூரும். உங்களை கைவிடாமல் பாதுகாக்கும் ஆண்டவர் மீது நம்பிக்கை வையுங்கள். அவர் உங்களை துன்பத்தில் விட்டுவிட மாட்டார். ஒருபோதும் உங்களை விட்டு விலக மாட்டார். உங்களை கைவிட மாட்டார். தன் கண்ணின் மணியென உங்களை பாதுகாப்பார். எனவே என் அன்பு குழந்தைகளே, நம்பிக்கையோடு தினமும் என் மைந்தனை நோக்கி ஜெபியுங்கள். நானும் உங்களுக்காக ஜெபிக்கிறேன்.
நான் உமது பேரன்பில் நம்பிக்கை வைத்திருக்கின்றேன். நீர் அளிக்கும் விடுதலையால் என் இதயம் களிகூரும். திருப்பாடல் அதிகாரம் 13, இறைவசனம் 5.
Thanks for watching your Vinnarasu channel. Please like and subscribe.